Hello மக்களே, நீ எல்லாம் ஒரு புரொபசரா? மேடையிலேயே நொந்து கொண்ட பொன்முடி, வாத்தியாராக பாடம் எடுத்த அமைச்சர். சென்னை தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி திடீரென்று மேடையில் வாத்தியாராக மாறி மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்களிடம் கேள்வி கேட்டார். இந்த வேளையில் யூனிட்டரி ஸ்டேட் என்றால் என்ன என்ற கேள்விக்கு பாண்டிச்சேரி என பதிலளித்த புரொபசரை பார்த்து அமைச்சர் பொன்முடி நொந்து கொண்டு விமர்சனம் செய்தார். சென்னை சைதாப்பேட்டையில் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. இந்த பல்கலைக்கழகத்தில் உலக அரசியலமைப்பு நாள் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி பங்கேற்றார். இதில் பல்கலைக்கழக துணைவேந்தர், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இந்த விழாவில் அமைச்சர் பொன்முடி பேசினார். அப்போது அவர் மாணவர்களிடம் கேள்வி கேட்டார். அப்போது யூனிட்டரி ஸ்டேட் என்றால் என்ன என்று மாணவர்களை நோக்கி கேள்வி எழுப்பினார். அப்போது மாணவர்கள் அமைதியாக இருந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பொன்முடி ஒற்றையாட்சி என்று விளக்கம் கொடுத்ததோடு, என்னையா பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கு இது கூட தெரியாதையா? யூனிட்டரி ஸ்டேட் என்பதை இன்னுமா படிக்காமல் இருக்கீங்க? யூனிட்டரி ஸ்டேட் என்ன சொல்லி கொடுத்து இருக்காங்களா? அது எங்க இருக்கு? யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்க என கேட்டார். அதற்கு மாணவர்கள் யாரும் பதிலளிக்கவில்லை. இதனால் அமைச்சர் பொன்முடி கடும் அதிருப்தி அடைந்தார். மேலும் பதில் சொல்லுங்கப்பா, வாத்தியாரா இருந்ததால் கேள்வி கேட்க தோணுது. பதில் சொன்னால்தான் நீங்க என்ன படிக்கிறீங்கன்னு என்னால் தெரிந்து கொள்ள முடியும். சொல்லுங்க, யூனிட்டரி ஸ்டேட் எங்க இருக்கு என்று மீண்டும் கேள்வி எழுப்பினார். அதற்கு மாணவர்கள் இந்தியாவில் இருக்கு என்றனர். அதை கேட்டு முகம் மாறிய அமைச்சர் பொன்முடி, என்னது இந்தியாவில் இருக்கா? தெரியாதா? சரி, வாத்தியார் யாருங்களாவது சொல்லுங்கள் பார்ப்போம் என்றார். அப்போது அமைச்சர் பொன்முடிக்கு பின்புறம் மேடையில் இருந்த பேராசிரியர் ஒருவர் புதுச்சேரி என்று பதிலளித்தார். இதை கேட்டு திரும்பிய பொன்முடி, அட நீ வேற, நீ எல்லாம் ஒரு ப்ரொஃபஸரா என சிரித்தபடி கூறி நொந்து கொண்டார். அதன் பிறகு அவர் விளக்கம் அளித்தார். யூனிட்டரி ஸ்டேட் என்பது இங்கிலாந்து, இங்கிலாந்து தான் யூனிட்டரி ஸ்டேட். இது கூட தெரியாமல் என்ன பாலிடிக்ஸ் படிக்கிறீங்க? ஐயோ, பாண்டிச்சேரின்னு சொல்றாங்க, அது இந்தியாவில் இருக்கிற யூனியன் ஸ்டேட், அது யூனிட்டரி ஸ்டேட் இல்லை. முதலில் வாத்தியார் எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்க வேண்டும். நான் அப்போ படித்தது இப்போது சொல்கிறேன். நான் வாத்தியாரா இருப்பதற்கு முன்பு படித்தது. யூனிட்டரி ஸ்டேட் என்றால் ஒற்றை ஆட்சி முறையை கொண்ட மத்திய அரசாங்கம். இதன் கீழ் மாநிலங்கள் மட்டும் இருக்கும், இதன் கீழ் உள்ளாட்சி துறைகள் இருக்கும் என்றார். அமைச்சர் பொன்முடி அரசியலுக்குள் வருவதற்கு முன்பு அவர் கல்லூரியில் பேராசிரியராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. Thank you.